அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பீனிக்ஸ் பிரம்மாண்டமான ஒரு கதை. இந்திய திரைப்பட வரலாற்றில் இப்படி ஒரு படம் வரவேண்டும் என்பது சினிமாக்காரனாகிய எனது பல வருட கனவு. அதுவும் நம் மொழியில் முதலில் வெளிவர வேண்டும். தமிழில் உச்ச நட்சத்திரங்கள் அனைவரும் இணைந்து நடித்து உலகையே மிரட்ட வேண்டும். இப்படி ஒரு எண்ணத்துடன் உருவாக்கப்பட்டதுதான் பீனிக்ஸ். வித்தியாசமான கதைகளாக என் தம்புச்செட்டி தெரு, யுகன், ஆபிரகாம், கற்றவன், சன்னாசி இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் திரைப்படத்தின் மீது எனக்கு இருக்கும் அபார ஒரு மோகம்தான். இதுவரை திரைப்படத்திற்காக பல கதைகளை எழுதி வைத்துள்ளேன். நம் தமிழகத்தைச் சேர்ந்த உச்ச நட்சத்திரங்கள் அனைவரும் இணைந்து நடித்து ஒரு படம் வர வேண்டும். அதை நம் தமிழ் ரசிகர்கள் கண்குளிர காண வேண்டும். நான்கு பாகங்களை உள்ளடக்கியது இந்த கதை. இதை பற்றி முக்கியமான சிலர்களிடம் கூறியபோது உடனே வாழ்த்து சொன்னார்கள். எழுதுங்கள், இது எதிர்காலத்தில் பேசப்படும் என்று. ஆனால் அதற்கு முன்பே நான் எழுதத் தொடங்கிவிட்டேன். இந்த கதைக்கான கரு கிடைத்தது சுவாரஸ்யமான ஒரு விஷயம்.
இந்த கதையில் வந்து மொத்தம் வந்து நாலு conscious: mono conscious, subconscious, unconscious, normal conscious. இப்படி நாலு கான்சியஸில் வந்து ஹீரோ வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு மோனோ கான்சியஸ். கோமாலேருந்து ரெக்கவர் ஆகிறவங்களுக்கு வந்து ஆஃப்டர் the symptoms ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு நான் நெட்டில் படிச்சுட்டு வரையில் எனக்கு வந்து இந்த ஒரு ஐடியா வந்தது. அதில் பார்த்தது தான் இந்த கான்சியஸ். ஸோ இதை ஏன் வந்து நம்ம கதையில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்காக மோனோ கான்சியஸ் வச்சு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கதை தான் இந்த பீனிக்ஸ். மோனோ கான்சியஸில் ஹீரோ எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொல்லலை. அதனால் அந்த ஃபஸ்ட் பார்ட்டு ஃபுல்லாகவே மோனோ கான்சியஸில் ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கிறேன். இது ஒன்று மட்டுமே போதாது அப்படின்னு அடுத்து நான் ரொம்ப ரிசர்ச் பண்ணி யோசித்து நெட்லெல்லாம் தேடி எனக்கு அடுத்து ஒரு கான்சியஸ் கிடச்சிது. அந்த கான்சியஸ் என்னன்றதை நெட்டில் போய் நான் சர்ச் பண்ணையில் தான் அது வந்து சப்கான்சியஸ் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சப்கான்சியஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஆழ்மனதினுடைய சக்தி அப்படிங்கிறத நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆழ்மனதோட சக்திங்கிறது வந்து ரொம்ப ஒரு வீரியமானது, பவர்ஃபுல்லானது. என்ன சொல்கிறது, நம்ம அதை வந்து மனசாட்சின்னு கூட நம்ம சொல்லுவோம். அந்தளவுக்கு வந்து ஒருத்தனை ஒருத்தன் மனசாட்சியின்படி நடக்கிறான் அப்படின்னா அவன் நல்லவனா நல்ல வழியில் தான் போவான், அவனுக்கு நல்லதே தான் நடக்கும். ஸோ இந்த சப்கான்ஷியஸில் வந்து ஹீரோவால் பேச முடியாது, ரியாக்ட் பண்ண முடியாது, எதையுமே உணர முடியாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவர் அப்படியே வந்து ஒரு ரோபோ மாதிரி தான் இருப்பார். இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் அவருடைய அந்த வேலைகளை யார் வந்து அந்த ஹீரோவை செய்ய வைக்கிறா? சப்கான்சியஸை பொறுத்த வரைக்கும் ஹீரோ வந்து ஒரு ரோபோ மாதிரி தான் எக்ஸாக்ட்லி. அடுத்து அன்கான்சியஸ். அன்கான்சியஸ் வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் மோனோ கான்சியஸ் சப்கான்சியஸ்க்கு அப்புறம் வர்ற இந்த அன்கான்சியஸ் வந்து இந்த ரெண்டு கான்சியஸில் என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் ரியாக்ட் பண்ணுறது தான் வந்து அன்கான்சியஸ். அதுதான் வந்து ஒரு ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு போர்ஷன், ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன் தான் வந்து இந்த அன்கான்சியஸ் போர்ஷன். ஸோ இப்போ வந்து ஹீரோவோட மூளை மூணு பரிமாணங்கள் எடுக்குது. ஒன்று மோனோ கான்சியஸ், இன்னொன்று சப்கான்சியஸ், அடுத்து வந்து அன்கான்சியஸ். மூணு நிலைகளில் ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய எதிரிகளை அவர் பழி வாங்குறாரு. இதுதான் இந்த மூணு கான்சியஸ்லையும் நான் வச்சிருக்கிற வித்தியாசமான ஒரு விஷயம். இப்போது இந்த மூணு கான்சியஸ்லையுமே இருந்து அகைன் வந்து அவர் நார்மல் கான்சியஸ்க்கு மாறுறார், ஆஸ் யூஷுவல் கான்சியஸ்க்கு. அப்போது அதுதான் நார்மல் கான்சியஸ் போர்ஷன். இந்த போர்ஷனில் எடுத்துக்கிட்டால் அந்த மூணு கான்சியஸ்லையுமே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது எதுவுமே அவருக்கு தெரியாது. இந்த விஷயங்களை எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவர் லைஃப்பில் ஒரு முடிவு எடுக்கிறார் அவர். அந்த முடிவு எடுக்கிறப்போ திடீர்னு இன்னொரு விஷயம் அவருக்கு வந்து கிராஸ் ஆகுது. அந்த விஷயந்தான் கதையினுடைய மிக ஹைலைட்டான ஒரு போர்ஷன்.